மீண்டும் சரிகமபாவுடைய சீனியர் சீசன் ஃபோர் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான ஆடிஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கிற வேளையில மலையகத்தின் பதுளையைச் சேர்ந்த இந்திரஜித் என்ற இளைஞன் வந்து சரிகமபா சீசன் ஃபோர்ல கலந்து கொண்டு குரல் தெரிவு சுற்றுல பங்கு பற்றி சிறப்பாக பாடினது மட்டும் இல்லாம நடுவர்களுடைய பாராட்டுகளை பெற்றதோடு போட்டியாளராகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. பிரபல பாடகர் எஸ்பிபியின் தீவிர ரசிகரான இவர் பாடும் நிலாவின் பாடல்களை திறமையா பாடி அரங்கத்தையே அதிர வச்சிருக்காங்க. இதற்கு முன்னர் மலையகத்துல இருந்து இந்தியாவுக்கு சென்று சரிகமபா மேடை மூலம் புகழ்பெற்ற அசானி மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கில்மிஷா ஆகியோரை அடுத்து தமிழ் மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறதுக்காக சரிகமபா மேடை ஏறி இருக்கிற இந்திரஜித்துக்கு எல்லோருமே பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய இசை பயணம் மென்மேலும் தொடர வேண்டும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லோருமே பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வர்றாங்க.